நம்ம அப்போஸ்தலர் ஐயா அவங்க ஒப்புரவாக வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஒரு 2 ரூபாய் ஒரு இடத்துல எடுத்திருக்கிறார்கள். ஒருவருடைய பைசா என்று தெரிந்து ஒரு சீட்டு விளையாடி இருந்தாங்க கொஞ்சம் பேர். அங்கே ஒரு தீப்பெட்டியும் ஒரு 2 ரூபாயில் இருந்திருக்கு, அதை எடுத்திருக்காங்க. அது யாருக்குள்ளன்னு தெரியும். சின்ன வயதில் நடந்த சம்பவம். நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த நபர் இப்ப இருக்கிறார், விவசாயியா இருக்கிறார், கொஞ்சம் வயசாகி போய் இருக்கிறார், வயதிபர். போய் அவர்கிட்ட போய் நீ இதை திரும்ப கொடுத்துட்டு ஒப்புரவு ஆகிட்டு வா, அப்ப நான் உங்ககிட்ட பேசுவேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு இதே வார்த்தை கொண்டு ஆண்டு நம்மோடு கூட பேசுகிறார். மகனே, மகளே, நீ யாரோட ஒப்புரவாக வேண்டுமோ சீக்கிரமா ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. நான் அங்கீகரிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னோடு பேசுவேன். நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்னை உனக்கு வெளிப்படுத்தும்படி நான் விரும்புகிறேன் என்று நம்முடைய அருளாளர் இயேசு சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் இந்த வயலில் வேலை செய்துட்டு இருக்கிறாரு. பக்கத்துல போவாங்க. மனசாட்சி என்ன சொல்லும்? மனசாட்சி என்ன சொல்லும்? அவர் என்ன நினைப்பாரு? சாத்தான் விடுவானா? ஐக்கியமா இருக்கு விடுவானா? ஒப்புரவாக விடுவானா? பல எண்ணத்தை உண்டு பண்ணுவான். அவங்க என்ன நினைப்பாங்க? நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? நம்முடைய இமேஜ் என்ன ஆகிறது? நம்முடைய பிரஸ்டீஜ் என்ன ஆகிறது? நம்முடைய அந்தஸ்து என்ன ஆகிறது? இந்த அளவுக்கு தாழ்த்தணும், அதை விட சாவலாம், பா வேண்டாம், இனி தேவையில்லை அப்படி ரிட்டர்ன் வந்துருவாங்க. இப்ப பக்கத்துல போறாங்க, மனசாட்சி வாதிக்கிறதே திரும்ப வந்துட்டாங்க, திரும்ப வந்துட்டாங்க. இப்படி வந்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா நைட்டு நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, ஒரே பாரம். என்ன கடவுள் ஒரு டிமாண்ட் போட்டிருக்கு, நான் உன்னோடு பேச வேண்டும் என்றார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு எது பெருசு? இந்த நபர் பெருசா, அவர் பெருசா? நமக்கு தேவை என்ன?
அவர்தான்.
அவர் தானே வேணும்.
ஆமா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் ஆண்டவரே, நீர் மாத்திரம் போதும். இன்றைக்கு நான் போய் எப்படி ஆகிலும் காலில் போய் விழுந்துருவேன் ஆண்டவரே. போய் பக்கத்தில் போய் அந்த பொருளை கொடுத்துட்டு அவங்க கையை பிடிச்சு, ஐயா நீங்க மனுஷன் ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு சொல்லிருங்க. நான் அறியாத அந்த காலத்தில் உங்களுடைய இந்த நீங்க விளையாடிட்டு இருக்கும்போது நான் அந்த பொருளை எடுத்தது உண்மை. இப்பொழுது நான் அதை திரும்ப செலுத்தி விடுகிறேன். என்ன மனுஷன் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிருங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இவங்க அழுதிருக்கிறார்கள், அந்த பெரியவரும் அழுதிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகளும் இருக்கிறார்களா? உண்மையிலே இந்த ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார்ப்பா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ சமாதானம் போ. இங்க போகும்போது அந்த பாரத்தோடு போனாங்க. வரும்போது எப்படி வந்தாங்க தெரியுமா? அப்படியே இந்த வரப்புல தான் வராங்க, ஒத்தடி வரப்புல அப்படியே மிதந்து வர்றாங்க, பறந்து வராங்க. ஏன்? பாவம் போயிட்டு, சாபம் போயிட்டு, விடுதலை உண்டாயிட்டு, இனி யார் கூட பேச போறோம்? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நானும் நீங்கள் அந்த உன்னத அனுபவத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆண்டவர் சொல்லுகின்ற, என்னோடு ஐக்கியமாகுங்கள் அன்பு பிள்ளைகளே, என்னோட தகப்பன் இயேசு அழைக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரோடு ஐக்கியமாக வேண்டும் என்றால் நமக்குள்ளே, நம்முடைய அருமையான பிள்ளைகளுக்குள்ளே, நமக்குள்ளே காணப்படுகிற அந்த கருத்து வேறுபாடுகளை மாற்றிக் கொள்வோம், ஐக்கியமாகும்.